ஆனா இந்த மாதிரி ஒரு ரீஜன் மேட்ச் நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க. ஒரே மேட்ச்ல கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ரீஜன் பிளேயர்ஸ் வந்திருப்பாங்க. இந்த மேட்ச்ல படிக்கிறேன் பாத்தீங்களா, இவரு ரீஜன் பிளேயர் தான்.
இந்த
இவர் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாவது பிளேஸ்ல இருக்காரு ரீஜன்ல.
ஸ்டார்ட்
ஸ்டார்டிங்ல நம்மளாட்ட வந்து மாட்டியிருப்பாரு. நம்மளும் ட்ரோகனை வச்சு அழுத்தி விட்டாச்சு.
ஸ்டார்ட்
ஸ்டார்டிங்ல ஒரு சில பேர் கேட்கலாம், என்ன ப்ரோ ரீஜன் பிளேயர்ஸ்லாம் வந்திருக்காங்கன்னு சொன்னீங்க, எங்க ப்ரோ காணும் தானே கேக்குறீங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு தெரியும் நான் அடிக்கிறேனா இல்லையான்ட்டு.
இந்த
இப்போ நான் அடிக்கிறேன் பாத்தீங்களா, இவரு ரீஜன் பிளேயர் தான், பார்த்தாலே தெரியும்.
ஏ
கோமாளின்னு வச்சிருந்தாரு நேம். நான் வேற தெரியாம கோமாளி ப்ரோ அடிச்சு போடுவேன்.
நான்
இதுக்கப்புறம் பாருங்க, நான் அடிக்கிற ஒரு ஒரு பிளேயருமே ரீஜன் பிளேயர் தான் போல. இப்போ நான் அடிக்கிறேன் பாத்தீங்களா, இவர் ரீஜன் பிளேயரா நான் தெரியல.
இப்ப
நீங்க யாராச்சும் ஒரு நேம் நீ ரீஜன்ல பாத்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் அவ்வளோ பாக்குறதே கிடையாதுங்க.
நான்
நானும் என்னால கையில கிடைக்கிறதுலாம் எடுத்துட்டு போயிட்டு இருப்பேன். ஸ்கேரு நம்மளால எம்டன் மட்டும் தான் இருக்கும்.
அது
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பாக்குற ஒரு சில பேர் நினைக்கலாம், இது யார் அக்கௌண்ட் ப்ரோ அப்படின்னு தானே கேக்குறீங்க.
எங்க
அக்காட்சுகி கில்டுல நமக்காக ஐடி கொடுத்திருப்பாரு, வச்சு ப்ளே பண்ண ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய நேம் பாத்தீங்கன்னா ஆஸ்க் ஜிடிஎம்.
நம்
நமக்காக ஐடியுமே கொடுத்து ஜோன் சரியாமே பண்ணி தராரு. நம்ம இதுக்கப்புறம் இந்த ஒரு ஐடியில தான் ப்ளே பண்ண போறோம்.
நம்ம
மறக்காம இந்த ஒரு யூஐடிக்கு மட்டும் ரெக்வஸ்ட் கொடுங்க. ரொம்ப நேரம் பேசிட்டு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் பாருங்க, நம்மள ரிவே பண்ணி விட்டுருப்பாரு. அதுவும் லாஸ்ட் ஜோன்ல. நானும் அடிக்கலாம் தாங்க பார்த்தேன், பார்த்தா மண்டியிலே வச்சு விட்டுருவான்.
நான்
இருக்காரு பாத்தீங்களா, இவர் தாங்க அந்த ஜிடிஎம் ப்ரோ நமக்காக ஜோன் சரியா பண்ணி தந்திருப்பாரு.
தோ
லாஸ்ட் ஜோன்ல ரிவே பண்ணி விட்டுருப்பாரு. நான் வேற தேவையில்லாம லூட்டுக்கு ஆசைப்பட்டு செத்து போயிடுவேன்.
நான் கடை
கடைசி வரைக்கும் ஸ்டார்டிங்ல மாட்டின அந்த ஒரு ரீஜன் பிளேயர் மாட்டவே இல்லை. இந்த ஒரு மேட்ச் எங்களால போய் அடிக்க முடியல.
இந்த.
மறக்காம அந்த லைக் சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுருங்க.